வாக்கெல்லாம் கூட விஜய் வந்தா போயிரும்னு சொல்றாங்களே.
விஜய் வாக்கு இப்ப யாருக்கு போகுது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. விஜய் யாரு போ விஜய் கட்சியை ஐ மீன் விஜய் கட்சியை வந்து யார் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
விஜய் யார் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படியே அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஐ மீன் அப்படின்ட்டாரு. ஐ மீன் அப்படின்னு சொல்லி அதை வந்து மாற்றி சொல்கிறார். சாரி, விஜய் கட்சியை இப்போ வந்து யார் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லியே தெரில, அதான் வந்து பிரச்சனை அப்படின்ட்டார். இப்போ நம்ம கூட ஐ மீன் ஐ மீன்னே சொல்லியிருப்போம். இந்த பி குமாரை குறிக்கக்குள்ள நீ வேறு வேலை பார்க்கலாம் அப்படிம்போம். ஐயோ வேறு வேலை பார்க்கலான்னா மாமா வேலை அப்படின்னு சொல்லி பி குமார் சொல்லி அது ட்விட்டரில் போட்டு கதறினாலும் கதறி வாப்பலாம் அப்படின்ட்டு, இல்லை இல்லை ஐ மீன் நீங்கள் பிரியாணி கடை வைக்கலாம், நீங்கள் கரெக்டாக வந்து அந்த செட் பண்ணி. அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் saattai duraimurugan முதல் முதலாக தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் வந்து கலந்துக்கிறாரு. வேற லெவலில் சம்பவம் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதுக்குண்டான புறமோ வந்து வந்திருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ தூரம் கண்கொள்ளா காட்சி இருக்கியா சாட்டையை வந்து அந்த மக்கள் மன்றத்தில். இதுவரை இடும்பவன கார்த்தி அந்த இடத்துல பார்த்துருப்போம். இடும்பவன கார்த்தி வச்சு செய்வாப்புல. இன்னும் சொல்லப்போனால் சாட்டை மேலே பேசியிருக்காரு, இடும்பவனம் கீழே உட்காந்து கேட்டிருக்காருன்னு வைங்களேன். அப்போது சாட்டை அந்த இடத்துல பார்க்கக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னங்க, சாட்டை வந்து பட்டை கிளப்பிருப்பாப்புல அப்படிங்கிறது தெரியும். இதில் தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கு தீபாவளி? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளி வரப்போகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த எலெக்ஷன் முடிஞ்சு யாருக்கு வந்து நல்ல தீபாவளியாக இருக்க போகுது, யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த மக்கள் மன்றத்தை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து திமுக சார்பாக வந்து தங்கள் தமிழ்ச்செல்வர் தேனியில் இருக்கக்கூடிய அந்த எம்பி வந்து வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து இந்த தாவக கட்சி சார்பாக கத்திக்கிட்டே கிடப்பார்ல முஸ்தபா, அந்த முஸ்தபா வந்திருக்காரு. அதிமுக சார்பாக இன்பதுரை அப்படிங்கிறவர், அந்த இன்பதுரை வந்து சேம் சைடு கோல் போட்டு அவரும் வந்து விஜயை பொழந்து வச்சிருக்காரு. என்னடா கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட்லேருந்து பாலபாரதி, பத்திரிகையாளர் கோலாகலா சீனிவாஸ், கோலாகலா டிவி, அந்த அவர் அவர் வந்து ஒரு சங்கின்னு தெரியும். அந்த சங்கி முழுக்க முழுக்க விஜய்க்கு தான் முட்டு கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெரியும்னு வைங்களேன். அப்போ இவங்கெல்லாம் வச்சு யாருக்கு வந்து நல்ல தீபாவளியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தலைப்பு. அதில் ஃபஸ்ட்டு ஸ்பீச்சே அந்த ப்ரொமோவில் வர்றது saattai duraimurugan தான். வேறு லெவலில் வந்து ஸ்பீச்றாரு. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து எங்களுக்கு தான் நல்ல தீபாவளியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி தேர்தல் ஆணையமே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணலான் இருக்குது. மற்ற கட்சிக்காரங்களாம் பல கோடியை கொட்டி ஒரு தொகுதிக்கு நூறுலேருந்து ஆயிரம் கோடி கொட்டி கொடுத்து அந்த ஓட்டை வந்து வாங்குவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு காசு கொடுக்காம அவங்கெல்லாம் காசு கொடுத்து ஓட்டுவாங்க. காசு கொடுக்காம முப்பது லட்ச முப்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணலாம் அப்படிங்கிற இடத்துல வெறும் மூணு லட்ச ரூபா தான் செலவு பண்ணுவோம். அதை அந்த துண்டறிக்கை போக்குவரத்து அதுக்கு தான் வந்து செலவு பண்ணுவோம். மக்களுக்கு காசு கொடுக்க மாட்டோம். அப்படியே நாங்கள் ஒரு தொகுதிக்கு வந்து இருபதாயிரம் ஓட்டு வாங்குறோம் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ எங்களுக்கு இந்த தடவை ஓட்டு வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இடையில இந்த அசோகவர்ஷினி மேடம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது நம்மளுக்கு சாட்டை வந்து ஒரு குத்துற மாதிரி கேள்வி கேட்குறாங்களா. சாட்டை வந்து எப்பயுமே ரிப்ளை கொடுக்குறதுல அவர் வந்து ஒரு கிங் மேக்கரு. போன தடவை வந்த ஓட்டு கூட உங்களுக்கு வந்து வராது போல இருக்குதே, விஜய் வந்துட்டாரே, அவர் வந்து உங்கள் ஓட்டையெல்லாம் பிரிச்சுட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கொஸ்டினை மடக்கி கேட்குறாங்க சாட்டைகிட்ட. அதுக்கு சாட்டை கொடுத்த பதில் இருக்குல்ல, அது ட்விட்டே போட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு அணில்கள் தீபாவளி தான் வந்து கொண்டாட போகிறான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. பதில் வந்து வேறு லெவலில் சொன்னார். எங்கள் ஓட்டு விஜய்க்கு வந்து போகுமா? ஆஹா, விஜய் வந்து இப்போ அளப்பீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் Saattai வந்து கேஷுவலாக பேசுகிறாப்புல, எந்த விதமான ஒரு பதட்டமோ எதுவுமே இல்லை. ஏன்னா Saattai பொறுத்த வரைக்கும் அந்த பேச்சாற்றல் வந்து அந்த மூளை வந்து கண்ணு கண்ணுன்னு வேலை செய்யும். அந்த பதில் வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடித்து வெடிப்பார். அப்போது அதை ஐ மீன் சொல்லிட்டு, இல்லை அந்த கட்சியை வந்து விஜய் யாரை வச்சுருக்கான்னு கேட்கலங்க, அந்த கட்சியை வந்து இப்போ யார் வச்சுருக்காங்கிறத பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டார் விஜய் கட்சியை மொத்தமாக. அதில் ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு, எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்குது விஜய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. வேற லெவல்னு ஒரு வார்த்தையிலே பல அர்த்தங்களை வந்து உள்ளே வச்சு விட்டார். எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு Saattai யே ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லியிருப்பார். அதாவது தாவைக்காவன்ஸ் எப்படி இருக்காங்கன்னா ஒரு நாய் மாதிரி, யார் வந்து இப்போ சோறு வச்சாலும் வந்து அவங்களுக்கு வந்து வாலாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மாரிதாஸ் வந்து எப்படியெல்லாம் பேசுவான் தெரியுங்களா, விஜய் வந்து அந்த லைக் வாங்கினது அந்த நாட்டிலேருந்து வாங்கினா இந்த நாட்டிலேருந்து வாங்கினா அப்படின்லாம் சொல்லி விஜய் காரி காரி துப்புவான் அந்த மாரிதாஸ். ஆனால் இப்போ அந்த மாரிதாஸுக்கு வாலாட்டிகிட்டு இருக்குல்ல, அப்போ இது எடுப்பார் கைப்பில் தானே, இவனுங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, உங்களை காரி காரி துப்புவனுக்கு போய் வாலாட்டி இருக்கீங்களேடா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இடுப்பு கிள்ளி நடிகன், நடிகைகளுடைய இடுப்பை கிள்றவர் தான் விஜய், நான் களத்தில் போய் நிற்கிறவன், என்னையும் விஜய் நீங்கள் ஒன்று ஒன்றும் சேர்க்காதீங்க, அந்த ஆள் அந்த நடிகை கூட இடுப்பை கிள்ளிட்டு அலைவாருன்னு பேசினேன். அந்த அண்ணாமலைக்கு இப்போ வந்து ஃபயர் விட்டு வாழை கட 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 கடன்னு ஆட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது ஒரு பாயிண்ட் கரெக்டான பாயிண்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த எடப்பாடி பழனிசாமி அந்த ஜெயலலிதா எல்லாருமே விஜயோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் போட்டு தொல்லை பண்ணாங்க. இந்த டைம் டு லீடு தலைவான்னு வந்தோடனே படத்தை ரிலீஸ் பண்ண விடலையே, கையிட்டு நிற்க வச்சாங்களே. அந்த கத்தி படத்தில் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை அந்த இலவச பொருளை வந்து போட்டு அதை எரிக்கிற மாதிரி இருக்கும். உடனே எடப்பாடி வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் அத்தனை தொல்லை கொடுத்தாரு. அப்படியெல்லாம் பண்ண எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கி வந்து ஃபயர் விட்டு வாழை வந்து ஆட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்து எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்காங்க, இவங்களுக்காக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, இவங்க இவங்களுக்கு கொள்கைன்னு ஒன்றும் இல்லை, கோட்பாடுன்னு ஒன்றும் இல்லை, நாற்பத்தொரு பேர் இறந்ததுக்கு காரணம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கக்குள்ள கரெக்டான ஒரு வார்த்தையை வந்து போட்டு முடிச்சு விட்டார் ஒட்டு மொத்தமாக. இதில் என்ன கொடுமைன்னா, Saattai க்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதிமுக சேர்ந்த இன்பதுரை வந்து பதிலடி கொடுக்குறாரு. ஏ Saattai எடுப்பார் கைப்பிள்ளை என்று நீ விஜயை வந்து சொல்கிறாயா அப்படின்னு அப்படி அப்படி பேசுவார். அது வந்து இந்த கல்யாண சுந்தர டோன் எடுப்பாருன்னு பார்த்தா இவர் என்ன பண்ணுறாரு, சரி கல்யாண சுந்தரம் எடப்பாடி டோன் தானே எடுப்பார், இவர் என்ன பண்ணுறாருன்னா திருப்பி Saattai டோன்லேயே Saattai யை வந்து இது பண்ணுறாராம். அதாவது Saattai நீ எடுப்பார் கைப்பிள்ளை என்று சொல்கிறாயே, அப்போது ஒரு நரகாசுரனை பார்த்து எங்கள் மடியில் தானாக வந்து விஜய் உட்கார்ந்து விட்டார். என்னங்கய்யா அது? அதாவது இந்த விவாதம் வந்து செம்ம சுவாரஸ்யமாக வந்து போயிருக்குங்க. நம்ம இவரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, நம்ம கட்சிக்காரெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சொன்னது, அதாவது இந்த இன்பதுரை என்ன பண்ணியிருக்காருன்னா சேம் சைடு கோலை போட்டு விட்டார். அவருமே வந்து விஜய் இது மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதில் உதாரணத்தோடு சொல் நம்ம என்ன சொல்கிறோங்க அப்படின்னா, விஜய் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னார், ஆனால் அவர் வந்து வந்து ஏழு மணி, இதான் வந்து காரணம். ஒன்றும் இல்லைங்க, தங்களுக்காக மக்கள் இவனை பார்க்குறதுக்காக அந்த மக்கள்லாம் காத்திருக்காங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி தண்ணி குடிக்காமல் ஒன்றும் குடிக்காமல் ஆக்சிஜன் இல்லாமல் அவங்க செத்தது காரணம் என்ன தெரியுமா, ஆக்சிஜன் இல்லாமல் கூட்ட நெருக்கடியில் சாகுறாங்க. ஆனால் அந்த உச்சாநடிகை வந்து ஓடி போகிறான், போய் மக்களை வந்து சந்திக்கலை, இவன்லாம் என்ன தலைமை அப்படிங்கிறத நம்ம பேசுகிறது Saattai எல்லாமே. அப்போ அதே பாயிண்ட்டை எடுத்து பேசியிருக்காரு இன்பதுரை. அதுக்கு விளக்கத்தோடு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ இந்த மக்கள் மன்றத்துக்கு வர்றதுக்கு நம்ம ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணோம், அப்போ தான் அந்த இது கொடுப்பாங்க, சீட்டு கொடுப்பாங்க. அப்போ என்னுடைய நண்பன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் வந்து விட்டுட்டான், அவனா உள்ளே வரணும் அப்படின்ட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி நான் உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுக்கு தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ண சரி படித்து படித்து சொன்னோம் அப்படின்னு. இப்போ இன்பதுரை அவர்களும் என்ன பண்ணுறாரு, அதிமுகவில் ஒரு உத்தமண்டா, இப்படி ஒருத்தரா இப்படி ஒருத்தரா அப்படிங்கிற மாதிரி சாட்டைக்கு வந்து இந்த மாதிரி எடுப்பார் கைப்பிள்ளையாக தான் விஜய் கட்சி இருக்குது. Saattai சொன்ன கருத்து வந்து சரிதான், அவர் நரகாசுரனை பார்த்து பயந்து எங்கள் மடியில் வந்து அதை ஏறி உட்காந்துக்குச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டு மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நல்லா அண்ணன் Saattai வந்து டீட்டெயிலாக வந்து பேசுவார். இதில் வந்து பேசியிருப்பார். நம்ம அவர் பா இது புறமோ தானே வந்துருக்குது, புறமோலே இவ்வளோ டீட்டெயிலாக பேச வேண்டாம் அந்த உமல், அப்போ மெயின் பிக்சர் வந்தால் எப்படி இருக்கும் வச்சு செய்வா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து எனக்கு என்ன ஒரு இதுனா, இந்த சா saattai duraimurugan வந்து இந்த கல்யாண சுந்தரம் வந்து கலந்துக்கிட்டார்ல, அதில் வந்து கலந்துருக்கணும். இப்போ கல்யாண சுந்தரம் வந்து போலீஸ் தப்பு, இந்த உளவுத்துறை தப்புன்னு சொல்லி விஜயை தப்பிக்க வைக்க பார்க்குறாருல, அப்போ Saattai மட்டும் போயிருந்தான்னு வச்சுங்களேன். நான் இப்போ கூட அவர் அவர் பேசுகிறது தான் எனக்கே பல தகவல் தெரியல, ஆனால் எனக்கு வந்து தெரியாது, சத்தியமாக தெரியாதுங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பாருங்கள், ஒரு கர்ப்பிணி இருக்காங்க, எட்டு மாத கர்ப்பிணி, வயிற்றுல ரெண்டு குழந்தை இருக்குது, செத்து போயிட்டாங்களாம். என்னடா அது புது தகவலாக இருக்குன்னு பார்த்தா நேரில் போய் பார்க்குற சாட்டைக்கு தானே தெரியுது, நம்மளுக்கு எங்கே தெரியுது, நம்ம நியூஸை தானே பார்க்குறோம். அப்படி பார்க்கக்குள்ள இதெல்லாம் Saattai பேசியிருப்பார். அதே மாதிரி ஒரு தாய்க்கு ஒன்றரை வயசு பிள்ளை இறந்துருக்கு, அந்த பிள்ளைக்கோட அம்மாவுக்கு என்ன தெரியுங்களா, காது கேட்காதான் வாய் பேச முடியாதான், கொடூரத்தோட உச்சம். இந்த மாதிரி ஒரு நிராயுத பாணியாக இருக்கிறாங்க பெண்கள் வந்து நிராயுத பாணியாக இருக்காங்க. அந்த அந்த பெண் அந்த காது கேட்காத வாய் பேசாத அம்மாக்கெலாம் அந்த புள்ள தான் வாழ்க்கையே இருக்கும், அந்த பிள்ளைய வச்சு தான் அடுத்து வாழ்க்கையே இருக்கும், இல்லாட்டினா அது குடும்பம் போச்சு. அப்போது அந்த பிள்ளையெல்லாம் போயிருக்குதுங்க. அந்த பிள்ளைங்களுக்காக வந்து Saattai பேசியிருப்பார். அதே மாதிரி ஒரு அம்மா கண் பார்வையற்ற அம்மா, அதெல்லாம் கொடூரத்தோட உச்சம். அந்த பையனுக்கு ஏதோ பதினெட்டு வயசு அந்த மாதிரி வயசு இல்லை அந்த பையன். அப்போது அந்த பதினெட்டு வருஷமாக கண் பார்வை இல்லாத அம்மா வந்து அந்த பையனை பார்த்ததே இல்லை. இதெல்லாம் கொடூரத்தோட உச்சம். விஜயை பார்க்க போய் அந்த மகன் இறந்து செத்துருக்காங்கிறது அந்த அம்மாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு துயரங்களாக இருந்திருக்கும். அப்போது கல்யாண சுந்தரம் அந்த டிபேட்டில் போயிருந்தாருன்னா Saattai கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து வச்சு அந்த உண்மையை பேசியிருப்பார், நடந்ததை பேசியிருப்பார். நாற்பத்தோரு பேர் இறந்து கிடக்கிறான், உன்னை பார்க்க வந்து ஆக்சிஜன் இல்லாமல் நெருக்கடியில் வந்து செத்து போய் கிடக்கிறான், நீ வந்து ஓடுறிய ஓடுகாலி, உன் கையில எல்லாம் நாடு சிக்குச்சு அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிறத நல்லா எலாபரேட்டாக பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர், அறிவு கொண்டவர். ரெண்டாவது, நம்மளாம் வந்து நேரில் போய் பார்க்கல. Saattai என்னென்னா நேரில் போய் பார்த்து காசுக்காக வந்து பண்ணுறது வேற. கல்யாண சுந்தரம்லாம் காசுக்காக பேசுகிற, ஆனால் சாவுக்கெல்லாம் காசுக்காக பேசுகிற, ஆனால் அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறது Saattai அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். சரி, எனிவே இந்த ஃபுல் எபிசோடு வந்து வரட்டும், நம்ம பார்த்துட்டு நம்மளும் வந்து சம்பவம் பண்ணுவோம். என்ன மக்களை என்ன சொல்கிறீங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.